வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்த நந்தன் ஆனந்தன் அமுதன் என்று கூறி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நீ நண்புடைமை எல்லோம் அறியோமும் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை எத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். தோழிமார்கள் அடுத்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை துயில் எழுப்புகிறார்கள். எப்படி அழைக்கிறார்கள்? முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற பற்களை உடைய வெண்மையான முத்து போன்ற பற்களை உடைய வெண்ணகையாய் வெள்ளந்தியான சிரிப்பு, பெண்களுக்கே உரிய புன்னகை. முன்வந்து எதிரெழுந்தன். அவ என்ன சொல்லிட்டு போனாலும் உங்களுக்கு முன்னால எழுந்திருந்து உங்களை எதிர்கொள்வேன் அப்படி சொன்னாலாம். எங்களுக்கு முன் எழுந்திருந்து எங்களை எதிர்கொள்வேன் என்று சொன்னாயே பெண்ணே, இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறார்கள். அவள் சிவனை அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாளாம். எப்படி அத்தன்? கன்னிப்பெண்கள் திருமணத்திற்கு முன் தந்தையின் அரவணைப்பில் இருப்பார்கள், இது அத்தன். திருமணத்திற்பின் கணவனின் பாதுகாப்பில் இருப்பார்கள், இது ஆனந்தன். வயது முதிர்ந்து இறைவனின் அருளாட்சி நோக்கி இருப்பவர்கள் அமுதன். இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விதமாக பாடுறார் அவர். ஆக இந்த பெண் சிவனை தந்தை என்றும் ஆனந்தத்தை அளிப்பவன் என்றும் அமுதமாக இனிப்பவன் என்றெல்லாம் வாயூர தித்திக்க பேசுவாயே. அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைத்திரவாய். ரொம்ப நல்லா பேசுவையம்மா, வந்து உன் கடைத்திரவாய், உன் வாசலை கொஞ்சம் திறந்து வைப்பாய், இப்படி சொல்றாங்க. அவர்களுடைய ஏளன பேச்சு அவள் காதில் விழுந்து விட்டது. சற்றே அதிர்ந்து போனாள். பற்றுடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர். பற்றுடையீர் அப்படின்னா ஈசன் மீது பற்று வைத்தவர்கள். நீங்கள் பழ அடியீர். பழ அடியீர்னா நெடுங்காலமாக தொன்று தொட்டு காலத்திலிருந்து அவர்கள் சிவனடியார்கள். நீங்கள் பழ அடியீர் பாங்குடையீர், மேன்மை புரிந்தவர்கள், மேன்மை பொருந்தியவர்கள். நீங்க இப்படி நடந்துக்கலாமா? நான் புதியவள், புத்தடியோம் புன்மை தீத்தாட்கொண்டார் பொல்லாதோ. புத்தடியோம் நாங்கள், நான் புதியவள், குற்றம் பொறுத்து புதிய அடியாளின் குறைவிடுத்து என்னை ஏற்றுக்கொண்டால் என்ன பொல்லாதோ, உங்களுக்கு ஏதேனும் இழுக்கு ஏற்பட்டு விடுமா என்று உள்ளே இருந்து மனம் வருந்தும்படி கேட்டதும் வெளியே நின்ற பெண்களுக்கு கொஞ்சம் தளர்ந்து போனார்கள்.
அவளை தேற்றும் விதத்தில் எத்தோனி நண்புடைமை எல்லோம் அறியோமோ, பழையவர் புதியவர் என்ற பேதமில்லை, நினது அன்பு தூய்மை என்று நாம் அறிந்தோம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். மனம் தூயவராக இருப்பவர் சிவப்பரம்பொருளை மனதினால் நினைந்து வாயாரப் பாடி பரவுவார். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இப்படி முடிக்கிறார். காலம் காலமாக சிவன் தொண்டுகள் செய்தவர்கள் சிவனடியார்கள் பழ அடியீர் அப்படின்னு சொல்றார். இந்த பதங்களை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்? பாங்குடையீர், அதாவது பெருந்தன்மை உடைய மக்கள். பற்றுடையீர், சிவன் மீது பற்றுடையீர். புதுசாக வந்தவங்க புத்தடியோம். அவ்வளோ அழகாக சிறப்பாக தமிழ் எழுதியிருக்கார். எத்தோ நீ நண்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேளோர் எம்பாவாய். இரண்டு பெண்கள் பேசிக்கொள்கிற இந்த கான்வர்சேஷனை அவர் இப்படியா தெரிவிக்கிறார். நாளை அடுத்த பெண் வீட்டில் சந்திப்போம். Thank you.